உயர்வான ஒரு அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா அதஷ, உங்களில் யாராவது தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அது சொல்லணும், அது பழக்கம் வரணும். காஃபிரும் நம்மளும் ஒண்ணும் இல்லை. காஃபிர் அச்சுன்னு தும்மிட்டு அவன் பாட்டுல போயிட்டே இருப்பான். ஒரு முஸ்லீம் அப்படி போகக்கூடாது. அச்சுன்னு தும்மிட்டியா, உன்னை அறியாமலேயே உன் வாயிலிருந்து வார்த்தை வெளிவர வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். சொல்லாம கடக்க கூடாது, போகக்கூடாது. சரி, இவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டாருங்க. பக்கத்துல ஒரு சகோதரர் இருக்கிறார், அவர் அதை கேட்டுட்டாருன்னா என்ன சொல்லணுமா? யர்ஹமுக்கல்லாஹ், சத்தம் போட்டே சொல்லணும். ஒரு அல்ஹம்துலில்லாஹ்ன்ற வார்த்தையை சொன்னார்னா பக்கத்துல எத்தனை சகோதரர்கள் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் என்ன சொல்லணுங்க? யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது கிருபை செய்வானாக. இந்த வார்த்தையை கேட்டுட்டு தும்முனார் இல்லையா, அவர் திரும்பவும் என்ன சொல்லணுமா? யஹ்தீகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக என்று அவர் துஆ செய்யும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு பிணைப்பு. ஒரு சாதாரண தும்மல், அந்த தும்மலில் கூட இடியாப்ப சேமியா பின்னல் சொல்லுவோமா இல்லையா, அது மாதிரி இங்கே சொருகி அங்கே சொருகி இங்கே சொருகி திரும்ப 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 ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக துஆ செய்யக்கூடிய அழகான ஒரு அன்பான வார்த்தையை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார். அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, சபையில வந்து உட்கார்ந்தாச்சு, ரெண்டு தோழர்கள் வருகிறார்கள், ரெண்டு தோழர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரே நேரத்துல ரெண்டு தோழரும் தும்மிடுறாங்க, ரெண்டு தோழரும் தும்மிடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாக்குறாங்க, ஒருத்தவர் மட்டும் அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யர்ஹமுக்குமுல்லாஹ்னு துஆ செய்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. இதை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லாத சஹாபி இருக்கார் இல்லையா, அவர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நானும் தும்புனேன் அவரும் தும்புனாரு, அவருக்கு மட்டும் அல்லாஹ் கிருபை செய்யட்டும்னு துஆ செய்றீங்க, எனக்கு நீங்க செய்யலையே அப்படிங்கும்போது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் தும்மியவுடன் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு என்று துஆ செய்தார், அல்லாஹ்வை திக்ர் செய்தார், அல்லாஹ்வை புகழ்ந்தார். அதனால் நான் என்ன செய்தேன்? யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக என்று நான் சொன்னேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டிய செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். நம்ம இங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கிறோம், இது எங்கிருந்து வந்தது? ஏன் இந்த அச்சுன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்? நம்மளும் சின்ன பிள்ளையிலே பழக்கி விட்டுருப்பாங்க. உண்மையான முஸ்லீம் எந்த தருணத்திலையும் அச்சுன்னு தும்மிட்டா ஆட்டோமேட்டிக்கா வந்துடணும் அல்ஹம்துலில்லாஹ்னு. வரலன்னு சொன்னா நீ கொஞ்சம் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலிருந்து கொஞ்சம் தூரம் போயிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். நான் அடிக்கடி பயானிலே சொல்லுவது, எங்கேயா போய் இடிச்சிடுறோம், இடிச்ச உடனே அம்மான்னு வரும், ஐயோன்னு வரும், இந்த அல்லான்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்பொழுது மனதை தேற்றிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வோடு இணக்கத்தோடு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தொடர்போடு இருக்கிறோம் என்ற எண்ணம் வரும்.
நடந்து போறோம், கடைக்கு போறோம், வீட்டுக்கு போறோம், வண்டியில டிராவல் பண்றோம், எதுலயே போய் இடிச்சிடுறோம், அல்லது கால் தேய்ச்சிருச்சு, அல்லது எங்கிட்டாவது பிசைக்கு கீழே விழுந்துட்டோம். விழுகிற மாத்திரத்திலே அல்லாஹ் என்ற வார்த்தை முன்னோட்டமாக வருமேயானால் அவன் இறை சிந்தனை தொடர்போடு இருக்கிறான். இப்படித்தான் கண்டுபிடிக்க முடியும். அச்சுன்னு தும்மையோ ஓ வாயில அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வராவிட்டால் இறை சிந்தனையிலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் கேட்டு வர்றதில்லை, இதெல்லாம் தானாக பயிற்சியாக பிறந்ததிலிருந்து அவன் வஃபாத்தாகிற வரை இந்த வார்த்தை அவனோடு டிராவல் பண்ணிக்கிட்டே வரும். ஏதோ சடங்குக்கோ சம்பிரதாயத்துக்கோ சொல்றது இல்லை. இந்த வார்த்தையினுடைய பின்னணியில் அவ்வளவு அறிவியல் இருக்கிறது, அவ்வளவு ஆழமான வரலாற்று சரித்திரங்கள் இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், முதன் முதல்ல இந்த அல்ஹம்துலில்லாஹ்ன்ற வார்த்தையை யாரு சொன்னான்னா நம்முடைய ஆதம், நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லாம் படைச்சான். நமக்கெல்லாம் தெரியும், களிமண்ல படைக்கப்பட்டார். களிமண்ல படைக்கப்பட்டு ரூஹு ஊதிய மாத்திரத்திலே அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்லிதான் எந்திரிச்சு உட்கார்றான். முதல் வார்த்தை அதுதான். அல்லாஹ் என்னைய படைச்சிட்டியா, அப்படி படைச்சிட்டியா, எப்படி படைச்சிட்டியா, வார்த்தையெல்லாம் ரெண்டாவது. நான் யாரு, எங்க, எப்படி, அதெல்லாம் ரெண்டாவது. உயிர் கொடுத்த மாத்திரத்திலே அவர் எழுந்து அமர்ந்தவுடன் சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். முதல் வார்த்தை அதுதான், நம்முடைய தந்தை சொன்ன வார்த்தை. அதுக்கப்புறம் அல்லாஹ் அறிமுகப்படுத்தினா, ஆதமே உன்னை நான் மனுஷனா படைச்சிருக்கிறேன், இந்த பாருங்க மலக்கு, இவங்களுக்கு சலாம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவர் போய் என்ன செய்யறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளுக்கு சலாம் சொல்றாங்க. அவங்க பதிலுக்கு அலைக்கும் சலாம் சொல்றாங்க. இது உங்க உம்மத்துக்கு, கியாமத் நாள் வரை வரக்கூடிய உம்மத்துக்கு இதுதான் காணிக்கைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ரெண்டாவது மேட்ரு. முதல்ல அல்லாஹ் ரூஹ் ஊதிய மாத்திரத்திலே சொல்லப்பட்ட அற்புதமான செய்தி அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு, முதல் படைப்பு, முதல் மனிதன் பேசிய முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். ஏன் ஏன் காரணம் என்னங்க? ரூஹே இல்லாமல் ரூஹு வந்தது. அப்படித்தானங்க? களிமண்ணால் நீட்டி நின்று படுத்திருக்கிறாங்க. களிமண்ணால் படைக்கப்பட்ட ஆதம் ரூஹ் இல்லாம இருக்கிற பொழுது முதல் அல்லாஹ் ரூஹ கொடுத்த உடனே முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நமக்கு அச்சுன்னு தும்முறோம் இல்லையா? நம்ம அச்சுன்னு தும்மக்கூடிய அந்த ஒரு நொடி ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், உடல் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். ஒரு நொடி அவன் மௌத்தாயிடுறான், ஒரு நொடி அவன் மௌத்தாயிடுறான்.
மீண்டும் அல்லாஹ் உயிரை கொடுக்குறான். டைம் இருக்கு உனக்கு, இன்னும் இன்னும் நீ வாழ்றதுக்கு டைம் இருக்கு அப்படின்னு உயிரை கொடுக்குறான். நம்ம எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒண்ணுமே இல்லாம உயிர் வந்துன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்க, அதே போலதான் நம்ம அச்சுன்னு தும்முனதுக்கு அப்புறம் திரும்பவும் அல்லாஹ் உயிரை ரீகனெக்ஷன் பண்றான், திரும்பவும் அல்லாஹ் கொடுக்குறான். அதனாலதான் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகிறோம் என்ற அற்புதமான வரலாற்று செய்தியை, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை இன்றைக்கு சொல்லுகிறார். இவ்வளவு பெரிய விஷயம் பாரு. என்னங்க பாய்கன்னா அச்சுன்னு தும்முவாங்க, சத்தம் போட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க, அதுக்கு பின்னாடி இவ்வளவு வரலாறா? ஒரே ஒரு வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளவு வரலாறு ஆம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. லண்டனுடைய பல்கலைக்கழக இயக்குனர் அந்தோணி என்பவர் சொல்லுகிறார், ஒரு மனிதன் ஹச்சுன்னு தும்முனான்னா நூத்தி ஐம்பது மைல் தூரத்திற்கு அவனுடைய காத்து உள்ளிருந்து வெளியே சப்ளை ஆகும். அது கிலோமீட்டர் கணக்குன்னு சொன்னா இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல வருது அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் அவங்க எல்லாம் அந்த கருவியை வச்சு ஆய்வு செய்வாங்க. நம்ம இந்த சிசி சொல்றோமா இல்லையா, பைக்கு நூத்தி ஐம்பது சிசிங்க இருநூறு சிசிங்கன்னு சொல்றோமா இல்லையா, அவ்வளவு இவ்வளவு வேகமா போகுது. அப்ப நம்ம அச்சுன்னு தும்மக்கூடிய இந்த வேகம், இந்த காற்று உடலிருந்து வெளியே வரக்கூடிய இந்த காற்றினுடைய வேகம் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு வெளியே வருகிறது, வெளியே தள்ளுகிறது. மாத்திரமல்ல, ஹச்சு என்று தும்புவது உடலுக்கு ஆரோக்கியம் சொல்றான். நீ அச்சு அச்சுன்னு நீ தும்புறது இடையில அவ்வப்போது வரக்கூடிய அது நாலஞ்சு முறை வந்துச்சுன்னா அது சளி பிடிச்சிருக்கும், அது வேற கணக்கு. இயற்கையா எப்பொழுதாவது நமக்கு இடையில ஹச்சுன்னு தும்ப வருதா இல்லையா, அந்த தும்மல் உனக்கு அவனுக்கு மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கிறது. மாத்திரமல்ல, நுரையீரலிலே இருக்கக்கூடிய வைரஸ் கிருமிகளை கூட வெளியே கொண்டு வந்து காத்துல பறக்க விட்டுருது. இன்னொரு ஆய்வாளர் சொல்லுகிறார், தலையில இருக்கக்கூடிய ஒரு விதமான நீர் ஈரப்பதம் அது அப்படியே அச்சுன்னு தும்புறனால வெளியே வந்துருது. இல்லாவிட்டால் அவன் உடம்புக்கு ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கும். அந்த கேடு இல்லாம மனிதனுடைய உடல் சுகாதாரமாக சுழல்வதற்குத்தான் ஹச்சு என்ற தும்மல் அவ்வப்போது மனிதனுக்கு வந்து செல்கிறது. அமெரிக்கா காலேஜினுடைய அமெரிக்கா காலேஜ் ஆஃப் கார்டியாலஜியின் ஒரு முன்னாள் சேர்மன் தலைவர் அவர் சொல்றாரு, ரிச்சர்ட் காண்டி அவர் சொல்றாரு, தும்மும் போது நீங்க உடல் எப்பயுமே நிக்காது, ஸ்டாப்பிங் ஆகாது. தும்மும் போது மாத்திரம் இதய துடிப்புல ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுகிறது. மாத்திரமல்ல, ஒரு நொடி நின்றுதான் அது செயல்படுகிறது. வேற எந்த நேரத்துல நிக்கிறது இல்லை அப்படிங்கிற, எந்த நேரத்துல நிக்கிறது இல்லை. தும்முனா மாத்திரம் நின்றுது. ஒரு கணம் அவன் உயிர் அவனை விட்டும் கலண்டு திரும்பவும் உயிர்ப்பிக்கப்படுகிறது.
அதனாலதாங்க நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம். வெளியே தெரியாதுங்க, அச்சுன்னு தும்மிட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெளியே போயிடுவோம். அதான் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தூங்கினால் அவன் உடல் மாத்திரம் இருக்கும், ரூஹ் அல்லாஹ் கைப்பற்றி விடுகிறான். அவனுக்கு தவணை முடிஞ்சுன்னு சொன்னா அந்த ரூஹ் அல்லாஹ் அங்கே கையில வச்சுக்கிறான். இல்ல தவணை இல்ல, வியாழக்கிழமை அவர் சுத்திட்டு தான் வரணும், வெள்ளிக்கிழமை சும்மா தொழும் நல்லா நாடிட்டான்னா அந்த ரூஹ் அனுப்பிடுறான், நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி. அதே போன்றுதான் ஒரு மனிதன் தும்புகிற பொழுதும் ரப்புடைய அனுமதியோடு தான் நாம் இயங்குகிறோம். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம். எப்படி எங்களுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உயிரற்று கிடக்கிற பொழுது, மண்ணாக கிடக்கிற பொழுது அல்லாஹ் ரூஹை ஊதிய மாத்திரத்திலே அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர் சொன்னாரோ, அதே போன்று எங்களுக்கு ஹஜ் என்று நாங்கள் தும்புகிற பொழுதும் எங்களுக்கு இதயம் நின்று விடுகிறது. மௌத்துக்கு சமமாக நாங்கள் மாறி விடுகிறோம். மௌத்தான ஒருவனுக்கு உயிர் கொடுத்தால் எப்படி ஆதம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாரோ, அதே போன்று நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழுகிறோம் என்பதாக வரலாற்று ஆய்விலே சொல்லப்படுகிறது என்றால், அன்பிற்குரியவர்களை, நாம் சொல்லக்கூடிய சின்ன சின்ன அல்ஹம்துலில்லாக்கள், சின்ன சின்ன திக்ர்கள் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் ஏற்படுத்துகிறது. சரி, அச்சுன்னு தும்முனா யாருக்கு பிடிக்கும்? அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். கொட்டாய் விட்டா யாருக்கு பிடிக்கும்? சைத்தானுக்கு பிடிக்கும். ரெண்டுக்குள்ள வேறுபாடு பாருங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சோம்பலினுடைய அறிகுறி கொட்டாய் விடுறது. அதனாலதான் கொட்டாய் விட்டு ஆணு வாயை பொளக்காதீங்க, உங்களுடைய இடது கையை வைத்து உங்களுடைய வாயை மறைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுவார்கள். தும்மல் வந்து அல்லாஹ் ஏன் விரும்புறான்னா, நீ ஒவ்வொரு முறை தும்புகிற பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ் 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 என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறாய். அப்ப அல்லாஹ்வுக்கு பிடிக்கதானே செய்யும். இப்ப எத்தனை தடவை தும்முனாலும் அல்ஹம்துலில்லாஹ் விடவே மாட்டான் அப்படின்னு அப்ப அல்லாஹ்க்கு என்ன செய்யும்? பிடிக்குமா இல்லையா? அதனால தும்மலை அல்லாஹ் நேசிக்கின்றான். அப்ப யாருக்கு கோபம் வரும்? சைத்தானுக்கு கோபம் வரும். எத்தனை தடவை நம்ம தும்மி எத்தனை தடவை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்றோமோ அது அத்துணையும் சைத்தானுக்கு அது எரிச்சலை மூட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தும்பினால் மறக்காமல் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். அதை பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். நமக்கு பழக்கம் வரலன்னு சொன்னா எங்கோ மிஸ்டேக் இருக்கு. உங்களுடைய இஸ்லாமிய தொடர்பில், இறை தொடர்பில், இறை சிந்தனையில். ஏன்னா இதெல்லாம் தானா உருவாக்குறது இல்லை, தானா உருவாகி வர்றது. சின்ன பிள்ளையில இருந்து உருவாகி வர்றது இல்லையா? அச்சுன்னு தும்முன அடுத்த மாத்திரத்துல அல்ஹம்துலில்லாஹ். சரி, இதை கேட்டவர் என்ன சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ். ஏன்னா இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. சபையில சஹாபாக்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு அச்சுன்னு தும்மி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டா நபி உடனே சொல்லுவாங்க துஆ செய்வோம் யர்ஹமுக்குல்லாஹ். இது நம்மளுக்கு கத்துக்கிறோம். நம்ம ஃப்ரெண்டுகள் நண்பர்கள் இருக்கிறாங்க, அவர் அச்சுன்னு தும்மி அல்ஹம்துலில்லாஹ் பாரு, ஆஹ் பரவாயில்லப்பா அப்படின்னு போயிடக்கூடாது. யர்ஹமுக்கல்லாஹ் என்ன அர்த்தங்க? அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக.
உயிர் வந்திருக்கு அவருக்கு இப்போ, அதனால அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செஞ்சுட்டான், கிருபை செய்வானாக அப்படின்னு அவரு துவா செய்ய, தன்னுடைய சகோதரர் எனக்கு துவா செஞ்சுட்டாரே நினைச்சு தும்மியவர் மீண்டும் என்ன சொல்லணும்? யஹ்தீக்குமுல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத் காட்டுவானாக, நேர்வழியை காட்டுவானாக என்பதாக ஒரு சைக்கிள், ஒரு சங்கிலி தொடராக ஒரு சிறு விஷயம்தான் எவ்வளவு ஒரு அன்பை போதிக்கிறது இல்லையா? ஒரு துவா தானங்க இது. நம்ம சொல்ற அரபி அரபி நினைக்கிறோம், தமிழ்ல பார்த்தீங்கன்னா அது துவா. அச்சுன்னு தும்மிட்டு எல்லா புகழும் அல்லாவுக்கே அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, பக்கத்துல இருக்கிற பாய் முஸ்லீம் என்ன சொல்றாரு? அல்லாஹ் உனக்கு கிருபை செஞ்சுட்டான் அப்படிங்க. அதை கேட்ட இவரு தும்முனவர் திரும்ப என்ன சொல்றாரு? அல்லாஹ் உனக்கு நேர் வழி காட்டுவானாக. தமிழ்லயே சொல்லுங்க விளங்குறதுக்காக வேண்டி. இல்லாட்டி அஜித் அரபிலே சொல்றாரு. இந்த அரபியில யாருக்கு இந்த துவாலாம் தெரியும் கூட என்ன செஞ்சிடலாம், ஒதுக்கி விட்டு போயிடலாம். ஆனால் இதனுடைய தாத்பரியத்தை ஆழத்தை பார்க்கிற பொழுது ரப்புல் ஆலமீன் சிறு சிறு விஷயங்களில் கூட ஒரு இஸ்லாமியனுடைய பிணைப்பு, அவன் இன்னொருவனுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பண்பு, பிரியம், பாசம், அனைத்து பிணைப்புகளையும் அனைத்து இணக்கத்தையும் ரப்புல் ஆலமீன் சின்ன சின்ன விஷயங்களில் வைத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொன்னார்கள், இது நாலாவது, ஒருவன் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது, இது நாலாவது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஐந்தாவது ஜனாசாவா. ஜனாசான்னு கேள்விப்பட்டுட்டா அவர் தொழுகணும், அதை பின்தொடர்ந்து கபிரிஸ்தான் வரை தஃபனிடுவதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அவ்வளவு நேரம் அவர்களோடு இருக்கணும். ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு இறுதியான ஒரு நிலைதான் ஜனாசா தொழுகை பிளஸ் தஃபனிடுவது இல்லைங்களா, கபர்ல வச்சு அடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு முறை சஹாபாக்கள் அமர்ந்திருந்த சபையில சொல்றாங்க நபி அவர்கள், உங்களுக்கு இரண்டு கீராத்துடைய நன்மை வேண்டுமா? உங்களுக்கு இரண்டு கீராத்துடைய நன்மை வேண்டுமா? நீங்கள் ஜனாசா தொழுகுங்கள், அதோடு ஜனாசா தொழுத பிறகு அந்த மையத்தை நல்ல முறையில் தஃபனிடுங்கள், அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்னார். சஹாபாக்களுக்கு புரியல, யா ரசூலல்லாஹ் இரண்டு கீராத்துனா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, ஒரு கீராத் என்று சொன்னால் உஹது மலை அளவு நன்மை கிடைக்கும். ஒரு கீராத்துன்னு சொன்னா உஹது மலை அளவு நன்மை. இரண்டு கீராத் என்றால் இரண்டு மலையுடைய நன்மை அல்லாஹ் எழுதுகிறான். யாருக்கு? ஜனாசாவில் பங்கெடுத்து ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அதன் பிறகு தஃபனிடுவதற்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி அடக்கம் செய்யப்படும் வரை யார் இருக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் இரண்டு கீராத்துடைய நன்மையை கொடுக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உண்மைதான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடைசி கடமை இல்லைங்களா, இறுதி கடமை.
அந்த மௌத்துல நம்ம வந்து எதை நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, விரைவில் நீ முந்திட்டீங்க, விரைவில் நான் வர காத்திருக்கிறேன், நீங்க சீக்கிரம் முந்தி போயிட்டீங்க, உங்களுக்கு பிறகு நாங்களும் விரைவில் வர காத்திருக்கிறோம் என்ற அந்த எண்ண ஓட்டங்கள் ஜனாசா தொழுகையிலும் அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய தஃபனிலும் எண்ணங்கள் வர வேண்டும். இன்றைக்கு பல பேர் சொந்த தகப்பனு கூட தொழுகிறது இல்லை. பல பேர் தொழுகையினுடைய தொடர்பு எடுக்கக்கூடிய முஸ்லிம்கள், தொழ தெரிந்த முஸ்லிம்களில் நிறைய பேர் தொழுகையில் கலந்து கொள்கிறார்கள். பாய்க்கும் தொழுகைக்கும் சம்பந்தம் இல்லைங்க அப்படின்ற ஆளு நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தொழுகை அங்க நடக்குது, யாருக்குங்க? பாப்பாவுக்கு தொழுகை நடக்குது. நாலஞ்சு அண்ணன் தம்பிங்கல்ல ஒரு ஆள் ரெண்டு ஆள் வெளியவே நிக்கிறான். என்னன்னா நம்ம உள்ள வரக்கூடாதுங்க, குளிக்கலைங்க, சுத்தம் இல்லைங்க, அதனால எங்க அண்ணன் எல்லாம் உள்ள இருக்காருங்க, அவர் தொழுகு வச்சுக்குவாருங்க, தொழுகிடுவாருங்க என்று ஒதுங்கி நிற்கக்கூடிய மகன்களும் சாபக்கேடு இருக்கத்தான் செய்கிறார். சாபக்கேடு இது. ஒரு தகப்பனுக்கு கடைசியில் துஆ செய்து வழி அனுப்ப கூட உனக்கு தகுதி இல்லாவிட்டால் எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையில் உன்னை வளர்த்திருக்கிறான் யோசிக்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இன்றைக்கெல்லாம் கேட்கும் போது நமக்கு கஷ்டமா இருக்கு. யாருப்பா ஜனாசா தொழுகை நடத்தணும்? இல்ல அவர் வரமாட்டாருங்க, அவர் வரக்கூடாதான், அவரு குளிக்கலையா, அது ஆயிரத்தி எட்டு காரணம், அவன் என்னத்தை ஹராம பண்ணான்னு யாருக்கு தெரியும்? இது மாதிரியான நிகழ்வுகளை உள்வாங்குகிற பொழுது அல்லாஹு அக்பர். அங்கேயும் பாத்தீங்கன்னா அங்கு ஜனாசா தொழுகை அடக்க ஸ்தலத்தில் அந்த இடத்தில் வந்து கூட வீணான வெட்டி பேச்சு. ஒரு சிலர் தொழுகையில நம்ம கரெக்டா தொழுதுருவோங்க, நம்ம நேர்மையான ஆளுன்னு உள்ள எல்லாம் வந்து தொழுகிறது, தொழுகிறதுக்கு அப்புறம் வெளியே வந்து ஊர் நாய அனைத்து நியாயங்களையும் பேசுறது, அனைத்து நியாயங்களையும் பேசுறது, கண்ட கண்ட நியாயம் அதெல்லாம் எங்கெங்கேயோ பேச வேண்டிய அத்தனை பிரச்சனை பேச்சுக்களையும் இந்த கபிரிஸ்தானுக்குள்ளேயே நடக்குது. அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம். அங்க வந்ததே உனக்கு மரணத்தை ஞாபகப்படுத்த வேண்டும் மாத்திரமல்ல, பிளஸ் ஒழுக்கத்திற்கு நீ வர வேண்டும். அதுக்குத்தான் அந்த மரணத்தின் நேரத்தில் நீ உள்ளே வா, உள்ளே வா, கபிரிஸ்தானுக்கு வா, தொழுகைக்கு வா, அடக்கம் பண்ற வரைக்கும் இரு சொன்னதின் நோக்கம் அதுதான். ஆனா நோக்கம் அங்க போய் ஜோக் அடிச்சு, அதுவும் கபிரிஸ்தான்ல மையத்தை அடக்க அடக்க அங்க ரெண்டு பேர் ரெண்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குது. ஜோக்கடி பேசி வேணாங்களே, அது வெளியே போய் எது வேண்டுமானாலும் பேசிக்கொள், உள்ளே இருக்கிற வரை கூட இறை சிந்தனை உனக்கு வராவிட்டால் அங்கு வந்து என்ன பயன்? அதனால கபிரிஸ்தானுக்குள்ள போகிற பொழுது எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், பேச வேண்டியது இருக்கும், அதையெல்லாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக மரணித்தவரை பற்றி நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணித்து விட்டாரா, உங்களை விட்டு பிரிந்து விட்டாரா, அவர் நல்லவரோ கெட்டவரோ, அவர் செய்த நல்லவைகளை மாத்திரம் பேசுங்க. இன்னைக்கு நம்மால எதை செய்யின்னு சொல்றானோ அதை விட்டுறான், எது அவன்கிட்ட செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் போக்கஸ் பண்ணி எடுத்துக்கிறான். வஃபாத் ஆயிட்டான், அவன் செஞ்ச அட்டூழியத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா, போய் தொலைஞ்சிட்டான், போய் சேர்ந்துட்டான் என்று அவனுடைய கெட்ட நடத்தை, கெட்ட செயல்களை முன்னிறுத்தி பேசுவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாரு. மறைச்சு பழகு, உனக்கே துரோகம் செஞ்சவனா உனக்கே அநீதம் இழைத்தவனா மரணித்தவன், அதை மறைத்து விடு, மறைத்து விட்டு மன்னித்து விட்டு அவனுடைய நல்ல காரியங்களை எடுத்து சொல். அல்லாஹ் நீ அநீதம் செய்கிற பொழுது, நீ கேவலமான செயல் செய்கிற பொழுது அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தாம இருப்பான். நாலு பேர் உன்னைய பார்த்து கை கட்டி சிரிக்காம இருக்கிறதுக்கு அதற்கு முன்னால் நீ தயாராகு. இவர் எல்லாத்தையும் கேவலப்படுத்துவாரு, அவ அப்படிங்க இவன் இப்படிங்க பாரு. ஆனா இவர் ஏதோ ஒரு காரணத்துல மனுஷன் தானங்க, ஒரு மலக்குகளா, ஏதோ ஒரு கட்டத்துல இவனுக்கு சறுக்குதல் அடி விழுகும், ஏதாவது தவறு பண்ணுவான், அல்லாஹ் பிளாஸ் ஆக்கிட்டுவான், எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி விட்டுருவான். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உன் சகோதரன் மரணம் அடைந்த பிறகு அவரிடத்தில் இருக்கக்கூடிய நல்லதை மாத்திரம் எடுத்து சொல். சொல்லலையா வாய் மூடி அமைதியாக இருந்து விடு. அதற்கு மாற்றமாக அவனுடைய நடத்தையில் நிகழ்ந்த கெட்ட செயல்களை, மௌத்தானவரை பற்றி கெட்ட செயல்களை நீ வெளிப்படுத்துவது அவரை நோவினைப்படுத்துவது மாத்திரமல்ல, அவர் மௌத்தாயிட்டாரு, அவரை சார்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்தும். இதன் பின்னணி நீ ஒரு நாள் கேவலப்படுத்தப்படுவாய். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து சஹாபாக்களுக்கு நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார். வாழுகிற காலத்துல எல்லாருமே உத்தமன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நல்லவன்னு சொல்ல முடியாது. மௌத்தாகிற வரைக்கும் தான் அந்த பேலன்ஸ், நல்லவனா கெட்டவனா. மௌத்தாயிட்டார்லாம் முடிச்சு, அது ரப்புக்கும் அவனுக்கும் உண்டான தீர்ப்பு. அதுல போய் நம்ம தீர்ப்பு உள்ள நுழைக்கக்கூடிய உள்ள நுழைக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய வார்த்தை உன்னுடைய பேச்சு எப்படி இருக்கணும், அவன் செய்த நல்ல காரியம் அதை பத்தி பேசுகிறாட்டி மௌனமாக இருந்து விடு. அதை தாண்டி அவனை இழிவுபடுத்துவது தன்னைத்தானே நீ இழிவு இழிவுபடுத்தப்படுவதற்கு காரணமாக நீயே ஆகிவிடுகிறாய். அதனால கபிரிஸ்தானுக்குள்ளேயோ அல்லது மௌத்து வீடுகளுக்கோ போன்ற இடங்களில் நாம் மிகவும் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும், அமைதியை கடைபிடிக்க வேண்டும், மரணத்தை ஞாபகப்படுத்த வேண்டுமே ஒழிய வீணான காரியங்கள் வீணான செயல்களை செய்கிற பொழுது அல்லாஹுடைய லானத்திற்கும் அல்லாஹுடைய கோபத்திற்கும் தான் நாம் ஆளாக்கப்படுவோம். அதனால் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கடைசி கடமை ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, முடிந்த அளவு அவருக்காக வேண்டி துஆ செய்யும் வண்ணம் தொழுகையை நடத்துவது, தொழுகை முடிந்த பிறகு கபிரிஸ்தானிலே தஃபனிடும் வரை காத்திருப்பது. இந்த இரண்டு செயல்களை யார் செய்கிறார்களோ அவருக்கு இரண்டு கீராத்துடைய நன்மை என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இரண்டு கீராத்னா என்ன என்று சொல்லுகிற பொழுது, ஒரு கீராத் என்றால் உஹது மலை அளவு மிக நீளமான அமலை நன்மையை ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான் என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட நல்ல அமல்களை செய்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் பக்குவத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை நபர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.